வணக்கம். இன்றைக்கி பெண்களை அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயம் PCOD அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ். இதை சித்த மருத்துவத்தில் சினைப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சினைப்பை அப்படிங்கிறது என்னென்னா நம்மளுடைய ஓவரிஸ், அதில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன நீர்க்கட்டிகளை தான் நம்ம சினைப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பாலிசிஸ்டிக் ஒவேரியன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இந்த நீர்க்கட்டிகள் நமக்கு ஏன் உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய காலத்தில் மாதவிடாய் ஆரம்பிக்கிறதும் சரி, அதே மாதிரி மாதவிடாய் நிற்கிறதும் ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பிச்சிருது. இதுதான் முக்கியமான காரணம். ஒரு ஒரு மாதமும் மாதவிடாய் ஏற்படும் போது நம்மளுடைய ஓவரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பையில் முட்டைகள் வந்துட்டு உருவாக ஆரம்பிக்கும். இந்த முட்டைகள் அப்படிங்கிறது இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு சினைப்பையிலேருந்து ஒரு 100 முட்டை உருவாச்சு அப்படின்னா, அடுத்த மாதத்துலேருந்து அடுத்த சினைப்பையிலேருந்து ஒரு 100 முட்டைகள் உருவாகும். இந்த 100 முட்டைகளை இருந்து ஏதாவது ஒரு முட்டை மட்டும்தான் முதிர்ச்சி அடைந்து வெடிக்கும். இப்படி வெடிக்கும் போது தான் விந்தணுக்கள் வந்து நமக்கு உள்ளே போகும்போது ஜைகோட் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருவுறுதல் நிகழ்ச்சி நமக்கு நடக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 99 முட்டைகளும் கருப்பையினுடைய உள் சுவரில் ஒரு பெட் லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணும். இந்த பெட் லேயர் எதுக்காக ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா, உருவாகக்கூடிய அந்த கருவை போய் பதிய வச்சு கரு இன்னும் நல்லா உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இது வந்து நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆனால் மாதம் மாதம் நடக்கக்கூடிய மாதவிடாயின் போது இந்த முதிர்ச்சி அடைந்த அந்த கரு முட்டைகளும் சரி, இல்லை அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 99 முட்டைகள் அது உருவாக்கக்கூடிய அந்த கருப்பை சுவரில் ஒரு பெட் லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணது, இது எல்லாமே ஒரு ஒரு மாதமும் அது வந்துட்டு நம்மளுடைய மாதவிடாய் மூலிமா வெளிப்பட ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு இயல்பான மாதவிடாய் சுழற்சி. ஆனால் நீர்க்கட்டிகள் இருக்க பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா, இந்த உருவாகக்கூடிய அந்த கரு முட்டைகளும் அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய அந்த சினை முட்டைகள் ஃபார்ம் ஆன லேயர் இது எதுவுமே வெளியே வராமல் ஒரு நீர்க்கட்டிகளாக நமக்கு உருவாயிடும். இந்த நீர்க்கட்டிகளை தான் நம்ம சினைப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் உருவாக இருக்கவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குறிப்பாக இந்த PCOD பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒலிகோமெனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய் நடக்கும். அதாவது இப்போ ஒரு மாதம் பீரியட்ஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்த 2 மாதத்துக்கு வராமல் இருக்கலாம், இல்லைனா 15 நாளைக்கு ஒரு தடவை வரலாம். இந்த மாதிரி ஒழுங்கற்ற மாதவிடாய் இருக்கும். அதே மாதிரி அமனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய சூதக தடை ஏற்படும். அதாவது ஒரு டைம் மட்டும் பீரியட்ஸ் ஆகிட்டாங்கன்னா அடுத்த 6 மாதத்துக்கு வராமல் இருக்கிறது, இல்லைனா 2 மாதத்துக்கு வராமல் இருக்குது. இந்த மாதிரி அடுத்து நம்ம ஏதாவது ஒரு அட்டை மாத்திரைன்னு சொல்லக்கூடிய அந்த பில்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது, ஹார்மோனல் டேப்லெட்ஸ் எடுக்கும் போது தான் எனக்கு பீரியட்ஸ் வருது, இல்லைனா பீரியட்ஸ் வரல அப்படின்ற இந்த மாதிரியான நிலைக்கெல்லாம் நம்ம போவோம். இதை வந்து சூதக தடை, அதாவது அமனோரியா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும்னா ஓவர் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மெனரேஜியா நிலைக்கு போகும். அதாவது ஒரு ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆக ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு 7 நாள் போகுது, இல்லை 9 நாள் போகுது, ஒரு சிலருக்கு 15 நாள் கூட போகுது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி PCOD இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அழகு ரீதியாகவோ பிரச்சனைகள் ஏற்படுது. உடல் ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஓவர் பாடி வெயிட் அதிகமாகுது, அதாவது உடல் பருமன் நமக்கு அதிகமாகுது. உடல் பருமன் அதிகமாக இருக்கனால நமக்கு மூச்சு வாங்குதல், மூச்சு இறைக்கிறக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வருது. அதே மாதிரி மன ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது மூட் ஸ்விங்ஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ளக்சுவேட் ஆகுது. அந்த டைமில் ஓவராக கோவப்படுறதா இருக்கட்டும் சரி, ரொம்ப அக்ரஸிவ் கேரக்டர் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நைட்டு தூக்கம் வந்து அவங்களுக்கு சரியாக இருக்காது, மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி அழகு ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது PCOD இருக்கவங்களுக்கு மேல் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்ட்ரோஜனுடைய ஹார்மோன் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் நமக்கு அதிகமாக இருக்கனால தேவையில்லாத இடங்கள் எல்லாம் முடி வளர்ச்சி, அதாவது ஆண்களுக்கு இருக்க மாதிரி மீசை வளர்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லை தாடி வளர்கிறதா இருக்கட்டும் சரி, அதே மாதிரி மார்பகத்தில் வந்துட்டு முடி வளர்றது, முதுகில் முடி வளர்றது, தொப்பை வயிறு பகுதிகளெல்லாம் முடி வளர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முடி வளர்றதை வந்து நம்ம ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று முகப்பரு அதிகமாக ஏற்படுறது. இந்த மாதிரி பிசிஓடினால் பாதிக்கப்பட்டவங்க உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, அழகு ரீதியாகவும் சரி மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. குறிப்பாக இந்த பிசிஓடியில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள் 28 டேஸ் சைக்கிள் அப்படின்னா அதில் 1 to 14th டே வரைக்கும் நமக்கு ஈஸ்ட்ரோஜனோட ஹார்மோன் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 14 to 28 days நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த சூதக தடை ஏற்படும் போதோ இல்லை வந்து உள்ள சிஸ்ட் இருக்கும் போதோ நமக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாகுது. இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்துட்டு அதிகமாக இருக்கனால, அதாவது பொதுவாக நம்மளுடைய சினை பையில் இருக்கக்கூடிய சினை முட்டைகள் இருந்தால் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாகும். இந்த ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய லுட்டினைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய LH hormone நம்ம அந்த சினை முட்டையை வெடிக்கிறத தூண்டிவிடும். இந்த சினை முட்டைகள் வந்துட்டு வெடிக்கிறத தூண்டும் போது தான் அந்த முதிர்ச்சி அடைந்த சினை முட்டை வெடித்து நமக்கு கருவாக ஃபார்ம் ஆகுது. இந்த லூட்டினைசிங் ஹார்மோனும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இது ரெண்டுமே அதிகமாக இருக்கிற சமயத்தில் நம்ம பான்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கணையத்தில் இன்சுலின் செக்ரீஷனையும் அதிகப்படுத்துது. இந்த மாதிரி எல்லா ஹார்மோன்ஸும் அதிகமாகறனால நமக்கு ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேல் ஹார்மோனும் அதிகமாகுது. இந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாகும் போது தான் நமக்கு இந்த மாதிரி முடிய வளரக்கூடிய பிரச்சனைகள், ஒரு அக்ரெசிவ் கேரக்டர், கோவம் அதிகமாக வர்றது, நைட்டில் ஸ்லீப் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு உருவாக்கும். இந்த மாதிரி கருப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுறதுக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் காரணம். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாம் எப்படி வருது, ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள் தான். இப்போ நம்ம எல்லாருமே அதிகமாக நம்ம விரும்பி சாப்பிட்றது சிக்கன். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் பிராய்லர் கோழிகள். இந்த பிராய்லர் கோழிகளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதோடைய கோழி வளர்கிறதுக்காக இன்ஜெக்ஷன்ஸ் வந்து போடுவாங்க. அது வந்து ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் தான். அது எதனால் போடுறாங்க அப்படின்னா, அதோடைய வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அந்த கோழி வந்து சீக்கிரமாக வளர்கிறதுக்கும் போடுறாங்க. குறிப்பாக அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது அந்த கோழியோட ரெக்கைன்னு சொல்லக்கூடிய விங்ஸில் தான் போடுவாங்க. ஸோ அதனால் அந்த கோழியோடைய வெயிட்டும் அதிகமாக இருக்குது, சீக்கிரமாக அது வந்துட்டு விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கனால இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே இதுக்கு தான் ஆசைப்படுறோம். நம்ம கிரில் சாப்பிட்ணும், தந்தூரி சிக்கன் சாப்பிட்ணும். இப்போ எல்லாருமே அதுக்கு தான் அடிக்ட் ஆகிட்டு உட்காந்துருக்கோம். குறிப்பாக அதுலேயும் எனக்கு விங்ஸ் பீஸ் தான் பிடிக்கும், விங்ஸில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு நம்ம அது அதிகமாக விரும்பி சாப்பிட்றோம். இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சொல்லக்கூடிய நிலை நமக்கு ஏற்படுது. அதே மாதிரி இப்போ பிறந்த குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பால் அதிகமாக குடிங்க, பால் எடுத்துக்கோங்க. இது எதுவுமே நமக்கு இயற்கையான முறையில் கிடைக்கிறதில்ல. ஏன்னா மாடுங்களுக்கு போடக்கூடிய இன்ஜெக்ஷனும் சரி, ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போட்டு பாலை வந்துட்டு அதிகமாக செக்ரீட் பண்ணணும், நிறைய பால் நம்ம கறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுவும் இன்ஜெக்ஷன் போட்டு தான் வராங்க. ஸோ அது மூலியமாக இருந்து வரக்கூடிய பாலே இன்றைக்கி சரியில்லை. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை சின்ன சின்ன மாற்றத்தை நம்ம உருவாக்கணும். அதாவது அந்த காலத்துல இருந்தே நம்ம என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஏஜ் அட்டன் பண்ண உடனே, மாதவிடாய் ஆரம்பித்த உடனே நமக்கு கொடுப்பாங்க, நல்லெண்ணெய் குடிக்க சொல்லுவாங்க, முட்டைகள் சாப்பிட சொல்லுவாங்க, கருப்பட்டி, உளுந்து, வெந்தயம் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே நம்ம எடுத்துக்காமல் இப்போ இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல் முறைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகிறனால தான் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு இந்த மாதிரி கருப்பை சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாகிறோம். இந்த கருப்பையில் ஏற்படக்கூடிய மிகவும் முக்கியமான ஒன்று தான் இந்த PCOD அப்படிங்கிறது. இந்த PCOD வந்துட்டு இப்போது பீரியட்ஸ் ஆகிட்டு ஒரு வருஷம் கழித்து இருக்கக்கூடிய எல்லா சின்ன குழந்தைங்கள், அதாவது 13 வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. காலேஜ் படிக்கிற குழந்தைங்க, இல்லை சீக்கிரமாக கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த ஸ்டேஜில் இருக்க குழந்தைங்க எல்லாருக்குமே இந்த PCOD அப்படிங்கிறது ஒரு நார்மலாக ஆயிடுச்சு. ஆனால் இந்த PCOD இருக்கும்போது நமக்கு எந்த விதத்தில் தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு கருமுட்டை வளரணும் அப்படின்னாலும் அது ஒழுங்காக வளராமல் கருச்சிதைவுக்கு போகும். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை அதிகமாக உண்டாக்கும். தைராய்டு ஹார்மோன் நமக்கு சரியாக இல்லை அப்படின்னாலும் PCOD பிரச்சனைகள் உருவாகும். குறிப்பாக கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நம்ம வெளிக்காட்டுது அப்படின்னா நம்ம தோல் மூலிமா அது வெளிக்காட்டும். அதாவது எப்படியெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய முகத்தில் ரெண்டு சைட்லேயும் அப்படின்னு மங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன், டார்க் பிக்மெண்டேஷன் வந்து நமக்கு உருவாகும். அதே மாதிரி கழுத்தை சுற்றி அந்த செயின் போடுற இடத்துல எல்லாமே தோலினுடைய நிறம் ரொம்ப தடிமனாக ஆகிட்டு கருமை நிறத்தில் இருக்கும். ஆனால் நம்ம அதை எதையுமே கான்சென்ட்ரேட் பண்ணாமல் அப்போதைக்கு ஹோம் ரெமெடி மாதிரி நம்ம பார்த்து எலுமிச்சைப்பழம் போடுறதோ, இல்லை பொட்டேட்டோவை ஸ்க்ரப் பண்ணி போடுறதோ, இல்லை ஏதாவது சர்க்கரையோ, இல்லை பேக்கிங் சோடா இந்த மாதிரிலாம் போட்டு அந்த தோல் நிறத்தை நம்ம சரியாக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர அது எதனால் அப்படி மாறுனுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதில்ல. பெண்கள் எல்லாருமே மிகவும் கவனிக்கக்கூடிய விஷயம், நமக்கு ரெகுலராக ஏற்படக்கூடிய மாதவிடாயில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சு, அதாவது மாதம் மாதம் அது தவறாமல் வரணும், இதில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுனாலோ இல்லை அந்த பீரியட்ஸ் ஆகும்போது வரக்கூடிய அந்த இரத்தப்போக்கினுடைய நிறங்களும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளை குறிக்கும். அதாவது இரத்தப்போக்கில் வரக்கூடிய நிறம் வந்து ரொம்ப பிங்கிஷ் கலராக இருக்குது இல்லை பேலாக இருக்குது அப்படின்னா ஒன்று அவங்க மெனோபாஸ் ஆக போகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா ரத்தத்தோடைய அளவு உடம்புல கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுவே அவங்களுக்கு டார்க் ப்ரௌன் கலரில் போகுது இல்லை கொஞ்சம் கருப்பாக போகுது அப்படின்னா நம்ம அந்த கருப்பையினுடைய உள் சுவரில் தேங்கி இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய போக்காக கூட இருக்கலாம். இதே அவங்களுக்கு ஒரு கிரே கலரில் இல்லை ப்ளூயிஷ் கலரில் வருது அப்படின்னா சம் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது அவங்களுக்கு இருக்கலாம், கருப்பை நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அது வந்துட்டு முன்னாடியே நமக்கு வெளிக்காட்டுது. ஆனால் நம்ம எதுவுமே அதை நம்ம பார்த்துக்காம விட்டுறனால தான் கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன நீர்க்கட்டிகளாக இருக்கட்டும், இல்லை தசைக்கட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைப்ராய்டு கட்டிகளாக இருக்கட்டும், இல்லை இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் நாளடைவில் நமக்கு கேன்சர் கட்டியாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்மலாக கருப்பையினுடைய உள் சுவர் இவ்வளோ அளவு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் அதோடைய திக்னஸ் அதிகமாகும் போது, அந்த கருப்பை சுவரினுடைய தடிமன் அதிகமாகும் போது நமக்கு பலவிதமான பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் ஒரு சின்ன மாற்றம் நமக்கு தெரிஞ்சாலே, மாதம் மாதம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் நமக்கு தெரிஞ்சாலும் அப்போதைக்கு நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஒரு கைனகாலஜிஸ்டோட ஒப்பீனியன் வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ குட்டி குட்டியாக ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் தான் நாளடைவில் நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத அளவுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இப்போ ஒரு PCOD patient வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் உருவாக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, PCOD இருக்கவங்களுக்கு டயபெட்டிக் வரலாம், அதை தொடர்ந்து தைராய்டு ஹார்மோன் பிரச்சனைகள் வரலாம், இல்லை ஃபைப்ராய்டு கட்டிகள் வரலாம். அதே மாதிரி அந்த கருவுறுதல் பிரச்சனையில் பாதிப்பு இருக்கலாம். அதே மாதிரி கரு நமக்கு உருவாச்சு அப்படின்னாலும் அடிக்கடி வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி அபார்ஷன் மாதிரியான பிரச்சனைகளும் வரலாம். அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்மளுடைய அந்த சிம்டம்ஸ் தெரியும் போதே கரெக்டான ஒரு USG scan எடுத்து நம்ம என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கான முறையான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கும்போது இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரலாம்.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Sri Suriya Herbals, number 33/3, நவநீதம்மாள் தெரு, சாலிகிராமம், சென்னை 600093. Cell 9944115949.
936361 5949.
Phone 04448685949.
நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்ச உடனே அப்போதைக்கு நம்ம மருத்துவம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்துட்டு மல்டிபிள் சிஸ்டாக நமக்கு ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்குது. ரைட் ஓவரியில் இப்படி இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட்டு லெஃப்ட் ஓவரியில் வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஓவரியில் ஃபார்ம் ஆன உடனே நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா PCOD ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வெளியில் வரலாம். அது மாதிரி கருப்பை சூடு வந்து அதிகமாகாமல் நம்ம பார்த்துக்கணும். இன்னொன்று முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், நம்ம மாதம் மாதம் நிகழக்கூடிய அந்த மாதவிடாய் நிகழ்ச்சியில் வரக்கூடிய அந்த இரத்தப்போக்கு வந்து நமக்கு ஏதாவது பேட் ஸ்மெல் வருதா, அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய பிளட் ஸ்மெல் வேறு, அதாவது சம் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும்போது வரக்கூடிய ஸ்மெல் வேறு. நம்ம நார்மலாக டாய்லெட் போயிட்டு வரும்போது அந்த ஸ்மெல் வந்து நமக்கு மேலேயே வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம், இல்லைனா ஒரு கெட்ட நாற்றம் வீசலாம். அப்படி இல்லைனா அதோடைய கன்சிஸ்டன்சின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்தப்போக்கு வந்துட்டு ஒன்று பிசு பிசுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டி கட்டிகளாக வெளியேறது சரி, இதனுடைய தன்மையெல்லாம் நம்ம மிகவும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் சீக்கிரமாக உங்களுடைய ஒரு கைனகாலஜிஸ்ட் ஒப்பீனியன் வாங்குறது ரொம்ப நல்லது. முக்கியமாக கவனிக்கக்கூடியது யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பிஃபோர் மேரேஜில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே அதிகமாக கவனிக்கக்கூடிய விஷயம் வந்து நம்மளுடைய யுட்ரஸ் வந்து நார்மலாக இருக்கா, அதில் ஏதாவது சம் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, இல்லை கட்டி இருக்கா அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் நமக்கு வந்துட்டு ஒரு பேபிக்கு பிளான் பண்ணும்போது அதில் ஏதாவது சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கருப்பையில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த சித்த மருத்துவ அடிப்படையில் பார்க்கும்போது கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய நீர்க்கட்டிகள் வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு காற்றும் பித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அழல், இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு அந்த கருப்பையில் கட்டிகளை உண்டாக்குது. அதாவது வாயு கூட கர்ப்பச்சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூடு வந்து சேர்ந்து, அதாவது மூலச்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க, இதை சேர்ந்து தான் நமக்கு அந்த கட்டிகளை உருவாக்குது. இதை வந்து சித்த மருத்துவத்தில் நம்ம வாதத்தை வெளியேற்றப்படக்கூடிய மருந்துகள் நம்ம கொடுக்கறனாலேயோ, பித்தத்தை தணிக்கக்கூடிய மருந்துகள் குடிக்கிறனாலேயோ கர்ப்பப்பை வந்துட்டு குளிர்ச்சி அடைந்து அதுக்கப்புறம் காலப்போக்கில் அங்கே உருவாக்கக்கூடிய நீர்க்கட்டிகள் எல்லாமே மாதம் மாதம் நடக்கக்கூடிய மாதவிடாய் நிகழ்ச்சியில் தானாகவே அது வெளியே வர ஆரம்பிச்சிருது. மெயினாக நாங்கள் கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது பீரியட் ஸ்டார்ட் ஆனால் முதல் 3 நாள் இல்லைனா 5 நாள் அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு ஆயில் பேசிஸில் ஒரு மெடிசன் தருவோம். அந்த மெடிசன்ஸை வந்து நம்ம எடுக்கும்போது அது வந்து மாதவிடாய் காலங்களில் தான் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், கர்ப்பப்பை சூடு இது எல்லாமே தணிஞ்சு வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா அவங்க எடுக்கக்கூடிய ரெகுலர் மெடிசன்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா ஒரு கஷாயம் ஃபார்மேட்டில் இருக்கும். சில மூலிகை மருந்துகள் எல்லாமே நம்ம ஒரு கஷாயம் பேசிஸில் கொடுத்து அதை அவங்க வந்துட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் எப்படி டீ குடிக்கிறாங்களோ அதுக்கு பதிலாக இந்த கஷாயம் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நம்மளுடைய கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கான மருந்துகளை கொடுப்போம். அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கான மருந்துகள், கர்ப்பப்பையை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளை வன்மையடைய செய்யறதுக்கான மருந்துகளும் நம்ம கொடுத்துட்டு வரோம். நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸில் பிசிஓஎஸ்க்கான மிகச்சிறந்த முறையில் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வரோம். அதுலேயும் இப்போ வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாருமே அதிகமாக வர்றது இந்த ஸ்கூல் ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்க தான். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நியர்லி ஒரு 11 to 12 கூட தாண்டி இருக்காது. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கே PCOS வர ஆரம்பிச்சிருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸும் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பொண்ணுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏதோ ஒரு கட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இது பயப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இது எல்லாருமே ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளோதான். இது பயப்படுறனால இது சரியாகாது. நம்ம முன்கூட்டியே இதை தெரிஞ்சு இதோடைய ஸ்கேன் எல்லாம் ப்ராப்பராக எடுத்து அதற்கான மருந்துகள் நீங்கள் எடுக்கும்போது நிச்சயமாக ஒரு 6 மாதத்துக்குள்ளாரையே இந்த பிசிஓஎஸை நம்ம சரி பண்ணிடலாம். நம்மளோட ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸில் கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை மருந்துகள் என்ன மாதிரியான ஆக்ஷன் பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறத பேலன்ஸ் பண்ணிவிடும். அதே மாதிரி PCOD அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை நீர்க்கட்டிகளை இது வந்து குறைக்கும். அதே மாதிரி PCOS அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டிகளோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒழுங்கற்ற மாதவிடாய், சூதக தடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாதத்துக்கு விட்டு விட்டு அந்த பீரியட்ஸ் வரதாக இருக்கட்டும், இல்லை முகத்தில் வந்து முடி வளர்ச்சி, தாடி வளர்ச்சி, ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, இது எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸில் எடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்துகள் வந்துட்டு நல்ல பலனை கொடுத்துட்டு வருது.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Sri Suriya Herbals, number 33/3, நவநீதம்மாள் தெரு, சாலிகிராமம், சென்னை 600093. Cell 9944115949.
9363615949.
Phone 04448685949.
வணக்கம். இன்றைக்கி சித்த மருத்துவத்தில் சிறப்பான முறையில் தீர்வை கொடுத்துட்ருக்கக்கூடிய தோல் வியாதியான சொரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய காளாஞ்சகப்படையை பற்றி பார்க்க போகிறோம். சொரியாசிஸ் அப்படிங்கிறது இது ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஒரு வகையான நோய். ஸ்கின் டிசீஸில் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் கழிவுகளை சரியாக வெளியேற்றாதது தான் இதுக்கு காரணம். உடல் கழிவுகள் நமக்கு எப்படி வெளியேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சிறுநீர், இன்னொன்று மலம், இன்னும் வியர்வை. இது 3 நாளில் தான் நம்மளோட உடல் கழிவுகள் வெளியேறுது. காலையில் எழுந்த உடனே மலம் சரியாக கழிக்காதனாலையோ, நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி உடற்பயிற்சி நம்ம செய்யாதனால நம்மளோட வியர்வை வந்து சரியாக நமக்கு வெளியேறதில்லை. அதுக்கு காரணம் நம்மளோட உடல் உழைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ நம்ம விளையாடுறதுக்கான இடமே கொடுக்கறதில்ல. ஒன்று வீடியோ கேமரா இல்லைன்னா மொபைல்ஸில் ஏதாவது பார்க்குறது, இல்லைன்னா அவங்களுடைய பிஸியான ஷெடியூலை நம்மளே கொடுத்துக்கிறது, ஸ்கூல் முடித்தோடனே டியூஷனுக்கு போகிறது, இல்லை அடுத்து ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு இருக்கனால அவங்களுக்கு விளையாடக்கூடிய சான்ஸே நம்ம கொடுக்கறதில்ல. ஸோ அவங்க உடம்புல இருந்து சரியான வியர்வை வெளியேறதில்லை. இன்னொன்று, காலையில் எழுந்திரிச்சோடனே மலச்சிக்கல் தொந்தரவு. இது பெரும்பாலான மக்களுக்கு இது சாதாரணமாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது காலையில் எந்திரிச்ச உடனே ஒர்க் பிஸியில் நம்மளோட வீட்டில் வேலைக்கு அனுப்பணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறனால நமக்கு மலம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலே நம்ம மறந்துட்டு அதுக்கான வேலையை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடறோம். இந்த மாதிரி காரணத்தினால உடல் கழிவுகள் தேங்கிரும். முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் தான், வியர்வை, மலம். இது ரெண்டுமே நம்ம சரியாக கழிக்கல அப்படின்னா தோலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த சொரியாசிஸ் வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேர் கொப்புளம் மாதிரி தான் வரும். இந்த கொப்புளம் வந்துட்டு பொதுவாக இடுக்குகளில் வரும். ஒன்று விரல் இடுக்குகளாக இருந்தாலும் சரி, இல்லை முழங்கை, முழங்கால், இடுப்பு பகுதிகள், இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இடுக்குகள் இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த சொரியாசிஸ் வரும். இப்படி சொரியாசிஸ் இருக்கவங்களுக்கு இச்சிங் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதாவது அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். மீன் தோல் நம்ம எப்படி உரிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு வெள்ளை கலரில் ஒரு செதில் மாதிரியான ஒரு லேயர் வந்து சொரியும் போது வரலாம். அப்படி சொரியும் போது அவங்களுக்கு ரத்தம் வெளிப்படும். அந்த ரத்தம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குண்டூசி வச்சு நம்ம தோலில் குத்தும் போது எப்படி அந்த ரத்தம் கொஞ்சம் மேலெழுந்து வருதோ அந்த மாதிரியான ரத்தம் ஏற்படலாம். இந்த படைகளெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாணயம் நமக்கு எப்படி வருதோ அந்த நாணயம் ஷேப்பில் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக வரும். இது இன்னும் அதிகமாகத்தே போகுது அப்படின்னா 2-3 அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் சேர்ந்து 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 ஒரு பெரிய படையாக நமக்கு மாறிடும். இது ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம தீர்த்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சொரியாசிஸ் வந்து நம்ம தீர்க்காமல் போயிட்டோம் அப்படின்னா அது அப்படியே உடம்பு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சொரியாசிஸ் ஏற்படக்கூடிய இடங்களை வச்சு இதை நம்ம பல வகையாக சொல்லலாம். அதாவது தலையில் ஏற்பட்டுச்சுன்னா அதை ஸ்கால்ப் சொரியாசிஸ் அப்படின்னும், நகங்களில் வந்துச்சுன்னா அதை நெயில் சொரியாசிஸ் அப்படின்னும், உள்ளங்கால் உள்ளங்கையில் வரக்கூடிய சொரியாசிஸை பால்மார் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொரியாசிஸில் இந்த மாதிரி நிறைய வகைகளை நம்ம சொல்லலாம். இந்த சொரியாசிஸ் ஏற்பட்டவங்க முக்கியமாக மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்ல இந்த அசிங்கமாக தெரியுது, இதை வந்து நமக்கு பார்த்தா ஏதாவது தப்பாக நினைப்பாங்க, இல்லை வெளியில் பார்க்குறவங்க இது என்ன என்னன்னு கேட்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பயந்துட்டே இப்படி போகக்கூடிய இடங்களெல்லாம் நம்ம தவிர்க்கிறதுனால ஒரு தனிமையை நோக்கி நம்ம போகிறோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம். இந்த மன அழுத்தமும் ஒரு விதமான தோல் நோயை ஏற்படுத்தும். அதனால் சரியான நிலையில் தூக்கம் அப்படிங்கிறது 7லேருந்து 8 மணி நேரமாவது உங்களோட தூக்கம் இருக்கணும். சரியான உணவு முறைகள், காலைல எந்திரிச்சோன்னே சாப்பிட்றதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சத்தான ஆகாரங்களை எடுத்துக்கிறது, நம்மளுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றத்துக்காக நீர் காய்கறிகள், நீர் பழங்கள், நீர் அதிகமாக சேர்த்துக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கிறனால நம்மளோட உடல் கழிவுகளும் வெளியேறாமல் போகுது.
இந்த உடல் கழிவுகள் ப்ளஸ் மன அழுத்தம் இது ரெண்டுமே இல்லாத வரைக்கும் நம்மளுடைய ஸ்கின் டிசீஸ்லேருந்து பாதுகாத்துக்கலாம். அதாவது சொல்லப்போனால் காலையில் மலச்சிக்கல், இரவு மனச்சிக்கல், இது ரெண்டும் இல்லாமல் இருந்தோம்னா நம்மளுடைய ஸ்கின் ப்ராப்ளத்துலேருந்து நம்ம சீக்கிரமாக ஒரு மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம எல்லாருக்கும் இருக்க மிகப்பெரிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொரியாசிஸ் அப்படிங்கிறது ஒரு தொற்று வியாதியா அப்படிங்கிறது. சொல்ல போகணுன்னா சொரியாசிஸ் அப்படிங்கிறது ஒரு தொற்று வியாதி கிடையாது. ஆனால் இது பரம்பரை காரணமாக நம்ம அப்பா அம்மாக்கோ இல்லை தாத்தா பாட்டிக்கோ இருக்கும்போது அதை தொடர்ந்து நம்மளுக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சொரியாசிஸ் வந்த உடனே நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா நாளடைவில் நம்மளுடைய முழு உடலையும் பாதிக்கும். தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அந்த படைகளை ஏற்படுத்தி கடைசியில் சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலாஞ்சகவாதம் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம போவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா ஜாயின்ட்ஸ், கை கால் மூட்டு இதில் இருக்கிற எல்லா ஜாயின்ட்ஸையும் அஃபெக்ட் பண்ணி ஒரு பலவீனமான நிலையை ஏற்படுத்தும். இப்போது நம்ம சொரியாசிஸ் பற்றின ஒரு முழு விளக்கத்தை நம்ம பார்த்தோம். எங்களுடைய ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸில் வரக்கூடிய சொரியாசிஸ் நோயாளிகளுக்கு எப்படி சிகிச்சை வழங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நோயாளிகளினுடைய வயது, அவங்களுக்கு எந்த இடத்துல அந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கு, அதை பொறுத்து எவ்வளோ வருடங்களாக அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற முறையான அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியும் எடுத்து முதல்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் அவங்களோட உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறது. இது 2 நாள் இந்த கழிவுகள் வெளியேறினதுக்கப்புறம் தான் நம்ம உள்ள மருந்துகோ இல்லை வெளி பூச்சா கொடுக்கக்கூடிய மருந்துகளோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வெளிப்பூச்சாக நம்ம மூலிகை மருந்துகள், மூலிகை தைலங்கள் இதை கொடுக்கும்போதும், மூலிகை மருந்துகளை நம்ம உள்ளே சாப்பிட்றது கொடுக்கும்போதும் இது கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை பார்த்துட்டு வருது. நாட்பட்ட நாட்களாக இருக்கக்கூடிய சொரியாசிஸில் இருந்து பாதிக்கப்பட்டவங்க நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸ்க்கு வந்து முறையான சிகிச்சை எடுத்துட்டதுனால ஒரு நல்ல முன்னேற்றத்தோடு அவங்களோட லைஃப் லீட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. முக்கியமாக இங்கே நம்ம எப்படி எந்த பேசிஸில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பேஷண்ட்ஸோடைய நாடியை பார்த்து எந்த இடத்துல அவங்களுக்கு அந்த நோய் தாக்கம் இருக்குது, எத்தனை வருடங்களாக இருக்குது அதையும் பார்த்து எண்வகை தேர்வுன்னு சொல்லக்கூடிய சித்த மருத்துவத்தினுடைய ஒரு டயக்னோஸ்டிக்ஸ் டூல்னு சொல்லுவோம் அதை. இந்த மாதிரி எண்வகை தேர்வுகளை எடுத்து நீர்க்குறி, நெய்க்குறி இந்த மாதிரி பரிசோதனைகள் எல்லாம் மேற்கொண்டு அதற்கான மூலிகை மருத்துவத்தையும் அதற்கான அளவுகளோடையும் கொடுத்து அவங்களுக்கு மனக்குழப்பத்துலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு தகுந்த ஆலோசனையை கொடுத்து சொரியாசிஸ்க்கு எடுக்கக்கூடிய பத்திய முறைகளை பற்றியெல்லாம் நம்ம அவங்களுக்கு விரிவாக விளக்கம் கொடுத்து அந்த நோயினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது 3 மாதமோ இல்லை 6 மாதமோ இல்லை 1 வருஷமோ எடுத்துக்கக்கூடிய அந்த மருந்துகளை நோய் தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு வரும்போது அவங்க நல்ல மாற்றத்தையும் பெற்றிருக்காங்க.
தலையில் பொடுகு, அரிப்பு, முடி கொட்டுதல், காதுக்கு பின் அல்லது காதுக்குள் அல்லது நெற்றியில், உடலின் சில இடங்களில் அல்லது உடல் முழுவதும் உலர்ந்த புண்கள், அரிப்பு, அதிலிருந்து மீன் செதில் போல பொடுகு உதிர்தல், சொரிந்தால் இரத்த கசிவு, நக சொத்தை, மூட்டுகளில் வலியும் வீக்கமும், உள்ளங்கை மற்றும் கால்களில் பிளேடால் வெட்டியது போன்ற வெடிப்பு, அரிப்பு, தோல் உரிதல் போன்றவை சொரியாசிஸ் நோயின் அறிகுறிகள். சிலருக்கு இதில் கூறப்பட்டுள்ள எல்லா அறிகுறிகளும் இருக்கலாம். சிலருக்கு ஒரு சில அறிகுறிகள் மட்டும் இருக்கும். இது தொற்று வியாதியோ, பரம்பரை வியாதியோ, உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வியாதியோ அல்ல. ஆனால் உடல் அழகையும் தன்னம்பிக்கையையும் கெடுக்கும் வியாதி. சொரியாசிஸ் நோயை கட்டுப்படுத்த பிற மருத்துவத்தில் தரப்படும் மருந்துகளை தொடர்ந்து சாப்பிட்டால் நாளடைவில் ஏராளமான பக்க விளைவுகள் ஏற்படும். மேலும் பிற மருத்துவத்தால் இந்த நோயை கட்டுப்படுத்ததான் முடியும், குணமாக்க முடியாது. ஆனால் எங்களின் மூலிகை மருத்துவ சிகிச்சையால் இந்நோய் முழுமையாக குணமடையும். இச்சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கு வாழ்நாளில் மீண்டும் இந்நோய் வராது. மேலும் எமது மருந்துகளை சாப்பிடுவதால் பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாது. சொரியாசிஸ் நோய் ஆரம்பித்ததும் சரியான சிகிச்சை எடுக்காவிட்டால் தலைமுடி கொட்டும், நகம் சொத்தையாகும், மூட்டுகளில் வலியும் வீக்கமும் ஏற்பட்டு மூட்டுகளில் அசையும் தன்மை குறைந்து மூட்டுகள் கோணலாகும். மேலும் சொரியாசிஸ் நோய் பாதித்த இடத்திலுள்ள தோலின் நிறம் கருப்பாக மாறும். இந்த நோய் ஆரம்பித்ததும் சரியான சிகிச்சை எடுத்தால் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். மேலும் நோயை விரைவில் குணமாக்கலாம்.
சர்க்கரை நோய், மூட்டுவலி, மூட்டு தேய்மானம், முதுகுவலி, முதுகு தண்டுவலி, சொரியாசிஸ், தோல் நோய்கள், சைனசைட்டிஸ், அலர்ஜி, நரம்பு தளர்ச்சி, குழந்தையின்மை, மூலம் போன்ற அனைத்து நோய்களுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கிறோம். 3 தலைமுறைகளாக கேரள பாரம்பரிய முறைப்படி நாடி மூலம் நோயை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கிறோம். BSMS, MD, BAMS பட்டங்கள் பெற்ற அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் கொண்டு சிகிச்சை அளிக்கிறோம். பஞ்சகர்மா மற்றும் வர்மா சிகிச்சை அளிக்கிறோம். மருந்தே உணவு, உணவே மருந்து என்ற சித்தர்களின் இயற்கை மூலிகை தத்துவப்படி சிகிச்சை அளிப்பதால் எங்களின் சிகிச்சை ஆரம்பித்த ஒரு சில வாரங்களிலேயே பாதிப்பிலிருந்து விடுபடலாம். ஒரு சில மாதங்கள் சிகிச்சை எடுத்தால் நோயிலிருந்து குணமாகி நிம்மதியாக வாழலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Sri Suriya Herbals, number 33/3, நவநீதம்மாள் தெரு, சாலிகிராமம், சென்னை 600093. Cell 99441 15949.
9363615949.
Phone 04448685949. Sri Surya Herbals, plot number 263A, RTO Road, Phase 2, Sathuvachari, Vellore 632009. மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற முன்பதிவு அவசியம்.
வெளியூர் முகாம்கள் பற்றி தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9840032236.